ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெளியில பார்த்தீங்களா? தமிழ்நாட்டில் இப்போ அதிகாரப்பூர்வமா மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. சாரல் மழை, பலத்த மழை, இடி மின்னல்னு ஒரே கொண்டாட்டம் தான். ஆனா இந்த மழைக்காலத்துல நாம் அடிக்கடி கேட்கிற ஒரு வார்த்தை புயல். வங்கக்கடலில் உருவானது புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம். புயலாக வலுப்பெற்று கரையை கடக்க வாய்ப்பு. இந்த மாதிரி நியூஸ் கேட்ட உடனே நமக்குள்ள ஒரு சின்ன பதற்றம் வரும் இல்லையா? ஒரு பக்கம் மழை வேணும், ஆனா புயல் வந்தா என்ன பண்றதுன்னு ஒரு பயம். ஆனா என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, இந்த புயல் மழையெல்லாம் எப்படி இவ்வளவு துல்லியமா கணிக்கிறாங்க? இன்னைக்கு அதை பத்தி தான் நாம பார்க்க போறோம். முதல்ல புயல் எப்படி உருவாகுதுன்னு சிம்பிளா சொல்றேன். கடல் நீர் 25 டிகிரி செல்சியஸ்க்கு மேல சூடாகும் போது அங்க இருக்கிற காத்து சூடாகி லேசாகி மேல எழும்ப ஆரம்பிக்கும். அப்படி மேல போகும்பொழுது கீழே ஒரு காலி இடம், அதாவது குறைந்த காற்றழுத்த பகுதி உருவாகும். இயற்கையோட விதி என்ன தெரியுமா? அதிக அழுத்தம் உள்ள இடத்துல இருந்து காத்து குறைஞ்ச அழுத்தம் உள்ள இடத்தை நோக்கி வேகமா பாயும். அப்படி நாலா பக்கமும் இருந்து வர்ற காத்து பூமியோட சுழற்சி காரணமா அப்படியே ஒரு சுழல் மாதிரி சுற்ற ஆரம்பிக்கும். இதுதான் காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இது இன்னும் வலுப்பெறும் போது புயலா மாறுது. சரி, இதையெல்லாம் எப்படி வானிலை ஆய்வாளர்கள் கண்டுபிடிக்கிறாங்க? அவங்க கிட்ட 3 முக்கியமான கருவிகள் இருக்கு. ஒன்னு, நம்ம சேட்டலைட்ஸ், அதாவது செயற்கைக்கோள்கள். விண்வெளியிலிருந்து நம்ம பூமியை 24 மணி நேரமும் போட்டோ எடுத்துட்டே இருக்கும். கடல்ல மேகங்கள் எப்படி உருவாகுது, அதோட நகர்வு எப்படி இருக்குன்னு லைவா பார்த்துட்டே இருப்பாங்க. மேகங்களோட வடிவத்தையும் சுழற்சியையும் வச்சே இது புயலா மாற வாய்ப்பு இருக்கான்னு கணிச்சிடுவாங்க. ரெண்டாவது ரேடார். நீங்க கிரிக்கெட் மேட்ச்ல பார்த்துருப்பீங்க, மழை வருதா இல்லையான்னு காட்ட ஒரு சுழல் படம் காட்டுவாங்க இல்லையா? அதுதான் ரேடார். இதிலிருந்து வர்ற மின்காந்த அலைகள் மழை மேகங்கள் மேல பட்டு திரும்பி வரும். அதை வச்சு மழை எங்க பெய்யுது, எவ்வளவு வேகமா பெய்யுது, காத்தோட வேகம் என்ன, புயலோட மையம் எங்க இருக்குன்னு துல்லியமா சொல்ல முடியும். நம்ம சென்னை, காரைக்கால் மாதிரி கடலோர பகுதிகளில் இந்த ரேடார்கள் ரொம்ப முக்கியம். மூணாவது கடல் மிதவைகள், ஓஷன் பாய்ஸ். கடல்ல அங்கங்க சில மிதவைகளை நிறுத்தி வச்சிருப்பாங்க. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வானிலை நிலையம் மாதிரி. கடலோட வெப்பநிலை, காத்தோட வேகம், காற்றின் அழுத்தம், அலைகளோட உயரம்னு எல்லா டேட்டாவையும் தொடர்ந்து சேகரிச்சு பூமிக்கு அனுப்பிட்டே இருக்கும். இந்த டேட்டா தான் புயல் உருவாகிறதுக்கான ஆரம்ப அறிகுறியை கொடுக்கும். இப்படி satellite, radar, கடல் மிதவைகள்ல இருந்து கிடைக்கிற கோடிக்கணக்கான தகவல்களை சூப்பர் கம்ப்யூட்டர்கள்ல போட்டு அனலைஸ் பண்ணுவாங்க. பலவிதமான மாடல்களை பயன்படுத்தி புயல் எந்த பாதையில போகும், எவ்வளவு வேகத்துல போகும், எங்க கரையை கடக்கும், அதனால எவ்வளவு மழை பெய்யும்னு பல நாட்களுக்கு முன்னாடியே கணிச்சிடுறாங்க. நினைச்சு பாருங்க, ஒரு காலத்துல புயல் வருதுன்னே தெரியாம எத்தனையோ பாதிப்புகளை சந்திச்சோம். ஆனா இன்னைக்கு டெக்னாலஜியோட உதவியால பல நாட்களுக்கு முன்னாடியே எச்சரிக்கை கிடைக்குது. அதனால நம்ம அரசாங்கம் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க முடியுது. மக்களையும் பாதுகாப்பான இடத்துக்கு அனுப்ப முடியுது. ஸோ அடுத்த முறை புயல் எச்சரிக்கை நியூஸ் கேட்கும்போது பயப்படுறதோட சேர்த்து அதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த அறிவியலையும் விஞ்ஞானிகளோட உழைப்பையும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அவங்க கொடுக்கிற எச்சரிக்கைகளை சரியா பின்பற்றி பாதுகாப்பா இருப்போம். இந்த மழைக்காலம் எல்லாருக்கும் மகிழ்ச்சியையும் வளத்தையும் கொடுக்கட்டும். பாதுகாப்பான மழைக்காலமாக அமையட்டும். அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.